ஒன் டு ஒன்ல தான் திமுக அணியை தோக்கடிக்க முடியும், ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். ஸ்டாலினும் வேண்டாம், எடப்பாடி பழனிசாமியும் வேண்டாம்னு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னார். இந்த பதினெட்டு சதவீத ஓட்டும் ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் எதிரான ஓட்டு. வாய்ப்பு இல்லை. சீமான் வந்து தீய சக்தி எடப்பாடின்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலை மாற்றப்பட்டா அது தலையில்லாத முண்டம் பாஜக. அண்ணாமலைக்கு நகர்வு இருக்கு இல்லையா?
ம்.
சீமான தண்ணீர் இல்லாத தலைவர் ஒன்றும் எந்த தேர்தல்னாலும் சீமான் அண்ணா நிற்பாருன்னு சொல்றதும் எடப்பாடியை நக்கல் அடிக்கிறது தான். நான் வெளிப்படையா தாங்க சொல்றேன், நாங்க ஆன்டி ஸ்டாலின் கிடையாதுங்க, ப்ரோ மோடிங்க.
ஓகே சார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மோடி தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு எம்பி சீட்டு ஜெயிக்கணும், அதுதான் எனக்கு அஜெண்டா.
எஃப்டிபி நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், கடந்த ரெண்டு வாரமா தமிழ்நாட்டு அரசியலை மையப்படுத்தி பல நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. இது என்னன்னா, என்னோட வருத்தம் என்னன்னா, சாதாரண மக்களுக்கு இதோட முக்கியத்துவமும் புரியல, பல பேருக்கு புரியவே மாட்டேங்குது. ஒன்று, எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சது டெல்லியில் நடந்தோடனே ஐயோ அண்ணாமலை மாற்றப்படுவார் மாற்றப்படுவார் இந்த விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது, இந்த வாரம் சீமானும் அண்ணாமலையும் ஒரே நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சீமான் வந்து அண்ணாமலையை பாராட்டுறாரு, மோடியை பாராட்டுறாரு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியலில்? உங்களை உங்கள் மீது ஒரு விமர்சனம் இருக்கு, நான் வரேன் அதுக்கப்புறம்.
சீமான் இருநூறு பத்து நாளையும் தனிச்சு தான் போட்டி போடுறாரு.
ம்
அவர் கிறிஸ்டல் கிளியரா ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்ட்டாரு.
ம்
அதிமுக எடப்பாடி தேர மாட்டாரு, அவர் ஒன்றும் ஸ்டாலினுக்கு மாற்று இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ம்
தீமைக்கு மாற்று நன்மை தான்.
ம்
இது பைபிள்ல அதைத்தான் சொல்லி இருக்குது, குரான்ல அதைத்தான் சொல்லி இருக்குது.
ம் ம்
தீமையை தீமையை வச்சு அழிக்க முடியாது.
ம்
நாம் தமிழர் தான் மாற்று, நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்றுன்னு வந்தவன் இருநூற்றி பத்து நாள்ல நிற்பேன், தனிச்சு போட்டிடுவேன். அது மட்டும் இல்ல, மேல்பாதி மங்கலம் பறையர் சமூக அந்த ஆலய நுழைவுக்கு திரௌபதி திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவுக்கு வந்து சீமான் மட்டுமே தமிழ் மண்ணில் பெரியார் மண்ணு பெரியார் பெரியார்னு சொல்லலாம். வெக்கி தலைகுனியணும், வெக்கி தலைகுனியணும் சார்.
ம்
அதுவும் பெரியாருக்கு பாரதனை வாங்கிட்டு பறையர் சமூக நீதியையும் செங்குந்தர் சமூக நீதியையும் ஒருத்தர் சூறையாட இருக்கிறார்ல, பேர் என்ன? கே பி முனியஸ் முனிசாமி நண்பர் தான். அவர் பெரிய பவர்ஃபுல் தான், பேக்கிங் உள்ளவர் தான், சி வி சண்முகம் பேக்கிங் உள்ளவர் தான். இவங்கெல்லாம் எங்க போனாங்க? பெரியாரை பற்றி பேசக்கூடியவங்க. பட் சீமான் அதை பேசுறாருன்னா எடப்பாடி எனக்கு பொருட்டு இல்லை, நான் வளருவேன், பறையர் விஷயம் எடுத்து வளருவேன், பஞ்சமண்டல மீட்பை பற்றி எடுத்து வளருவேன், பறையருக்கு தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு வளருவேன். அருந்ததியர் ஓட்ட ஸ்டாலினும் சீமா இவரு எடப்பாடியும் மிஞ்சினா சினிமாக்காக விஜயம் வச்சுட்டு போட்டு இப்படி அவர் தனிச்சு போடக்கூடிய இஷ்யூ எல்லாம் எடுத்துக்கிட்டு தெளிவா அவர் போறார். பலர்களை பாண்டியர்னு சொல்லிட்டு பசுமல்ல போனதுல இருந்து எல்லாமே அவர் தனிச்சு நிற்கணுங்கிறதுல இருநூற்றி பத்து நாலுலையும் தனிச்சு நிற்கணுங்கிற அந்த முழுமையான ஈடுபாட்டோட தெளிவா இருக்கிறாரு. நேற்று திருச்சி அந்த போலீஸ் ஆபீசர் அந்த வழக்குல முடிச்சுட்டு வரும்போது அண்ணா திமுகவை தீய சக்தின்ட்டாரு.
ம்
அண்ணா திமுக தீய சக்தின்ட்டாரு. எது பலரும் புரியணும், இந்த பேரெல்லாம் சொல்லாண்டா.
அதிமுக தீய சக்தி தான் யாரும் இப்போ சினிமா சீமான் அதிமுக கூட்டணி போவார்னு பேசவே இல்லை. பட் அவர் திடீர்னு மோடியை பாராட்டியதும் அண்ணாமலையை பாராட்டியதும் தான் இங்க விவாதம் ஆகுது.
மோடியை பாராட்டியதும் அண்ணாமலையை பாராட்டியதும் காரணம் என்னன்னா, மோடி தலைமை குழுந்த பதினெட்டு சதவீத வாக்குகளும் பெரும் பகுதி தனக்கு வரணும்னு அவர் நம்புறாரு. அது திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், ஸ்டாலினும் வேண்டாம், எடப்பாடி பழனிசாமியும் வேண்டாம்னு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவு இறக்கும் போது இருந்த அந்த நேஷனல் மைண்டட் ஃபேமிலியில உள்ள பேரன்கள் பேத்திகள் ஓட்டுன்னு அவர் உறுதியா நம்புறாரு. அந்த வகையில ஐந்து பிராமணர்களை கேண்டிடேட்டா போட போறாரு. இந்து நாடார்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நான் வன்னியர், நான் வேளாள கவுண்டர்னு இந்த பதினெட்டு சதவீத வாக்குல யார் யாரெல்லாம் பங்களிச்சிருக்காங்களோ அந்த பங்களிப்பாளர்களை பின் பாயிண்ட் பண்ணி அவரை தூக்கி எடுக்கலாம்னு பாக்குறாரு. அவர் ஈரோடு கிழக்குல அவருக்கு வந்த எட்டு சதவீத உயர்வுல ஆறு சதவீதம் வர செவன்டி ஃபைவ் பர்சன்ட் என்டிஏ கொடுத்த ஓட்டு தான். ஒரு இருபத்தி மூணு சதவீத அதிமுக ஓட்டுல செல்லூர் ராஜு போன்றவங்க எல்லாம் நோட்டாக்கு போடுங்கன்னு சொன்ன பிறகு ரெண்டு விழுக்காடு ஓட்டு தான் அதிமுக ஓட்டு. அதுவும் ரெட்டையில தூக்கி எறிஞ்சுக்கிட்டு எடப்பாடி செல்லூர் ராஜை தூண்டி விட்டு நோட்டாக்கு போடுங்கன்னு சொன்னதை மீறி வந்த ஓட்டுன்னு கருதுறாரு. சோ அந்த பதினெட்டு சதவீத ஓட்டை குறி வச்சுதான் இதை நகர்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க? மோடியை புகழ்றது மூலமா என்டிஏ கிட்ட இருந்து அல்லது பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட இருந்து ஒரு சிஎம் ஆப்ஷன் வந்து அதை அவைல் பண்ணுவாருன்னு சொல்ல வரீங்க. அதானே சொல்ல வரீங்க நீங்க?
நான் மட்டும் சொல்ல, நீங்க சொன்னதா பலர் கேள்வி கேட்டுட்டு
நான் சொல்றது சொல்லலாம். எனக்கு சீமான் எடுத்த வாக்கு சதவீதம் என்டிஏக்குள்ள வந்துட்டு சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அது இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எடப்பாடி பதினஞ்சு சதவீதத்துக்கு கீழே தள்ளிடலாம். ஃபைட் வந்து சீமான் தலைமையிலான என்டிஏக்கும் திமுக அணிக்கும் தான் இருக்கும். எடப்பாடி கீழே போயிருவாருங்கிற எண்ண ஓட்டம் எனக்கு இருக்கலாம். சீமான் அதை ஒத்துக்கிடணும் இல்லையா? சோ சீமான் ஒத்துக்கிடாம ஒண்ணு நடக்காது. பட் இந்த இடத்துக்குள்ள அதிமுக மூவ்ல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது. தீய சக்தின்னு எடப்பாடி சொல்லிட்டாப்ல அதிமுகவை.
ம்
ஏற்கனவே விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு பிறகு ஜெயலலிதாவை கருணாநிதி எம்ஜிஆர் கடல் கடத்தி போட்டுருக்குன்னு சொன்னாரு. கே பி முனுசாமி தான், சாரி கே சி பழனிசாமி தான் கோவப்பட்டு கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தாரு. ஆமா அப்படிதான் உண்மைதான்ட்டாரு. சோ அவர் வந்து முல்லை பெரியாறு அந்த இதை மலையாளி எம்ஜிஆர் விட்டு கொடுத்துட்டாருன்னாரு. வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு சொன்னாரு.
இது ஈரோடு கிழக்கு எலெக்ஷன்லயும் கொடநாடு கொலையை பற்றி பேசிதான் அந்த ஓட்டை எடுத்தார். சோ அவரு அதிமுகங்கிறது எடப்பாடி டிக்ளைனிங் ஃபோர்ஸ், ஈர்ப்பு சக்தியற்ற வீழ்ந்து போகக்கூடிய சக்தி. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குலேயும் கண்டஸ்ட் பண்ண முடியாத ஒரு அவரை பலவீனப்படுத்தி தான் எட்டுக்கு வந்திருக்கும். அடுத்தாலே அவரை பலவீனப்படுத்தி மேல ஏற முடியும்னு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான இஷ்யூஸ் அவர் முன்னெடுக்கிறாங்கிறது உண்மை. அதே வேளையில அண்ணாமலைக்கு நகர்வு இருக்கு இல்லையா, சீமான தண்ணீர் இல்லாத தலைவர் எந்த தேர்தல்னாலும் சீமான அண்ணா நிற்பாருன்னு சொல்றதும் எடப்பாடியை நக்கல் அடிக்கிறது தான், கண்டஸ்ட் பண்ண முடியாம ஓடிட்டாருங்கிறத சொல்றதுதான் இடைத்தேர்தல்ல.
ம்
அண்ணா உறுதியான நிலைப்பாட்டோட தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு சீமான்னு சொல்றதும் எடப்பாடி BJP யோட கூட்டணி இல்லைங்கிறத ஒரு தேர்தல் தாண்டி அடுத்த தேர்தலை விழுந்தே விட்டார் ஐயான்னு நக்கல் அடிக்கிறது தான் அண்ணாமலை செய்யறாரு. பட் அண்ணாமலைக்கு வந்த மூவ் எட சீமான மோடி பிஎம்ஓ விருப்பப்பட்டா சிஎம் கேண்டிடேட்டா நிதிஷ்குமார பாஜக பீகார்ல ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கிற ஒரு பாசிபிலிட்டியை ரூல் அவுட் பண்ண முடியாது. நீங்க சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில போகுது.
ம்
சீமான் இருநூற்றி பதினாலு தனிச்சு தான் இருக்கிறாரு. பட் பிஎம்ஓ கிட்ட இருந்து சீமானுக்கு ஒரு ஆஃபர் வந்ததுன்னா அதை சீமான் எடுத்தாலும் எடுத்துக்கிடுவாருங்கிற விஷயத்துல, இல்ல இருநூத்தி பதினாலு தனிச்சு தான் இருப்பாருன்னு சொல்றாரு விஷயத்துல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது. இந்த புள்ளியில நான் யாரெல்லாம் தமிழ்நாட்டுல வீழ்த்தி காட்டியிருக்கோம்னா மொத ஆளு டாக்டர் ஐயாவை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் தேமுதிகவும் அதிமுகவும் சேர்ந்தா நாற்பது சீட்டும் ஜெயித்துருவாங்க. நீங்க பாமகவை ஜெயலலிதா கிட்ட தள்ளி விடலைன்னா சுத்தமா வாஷ் அவுட் ஆயிருவீங்க. ஜெயலலிதாவும் பாமகவும் சேர்ந்தா ஒரு நாலஞ்சு சீட்டு வடக்க உங்களை பாதிக்கலாம்னு சொல்லும் போது கலைஞர் வந்து சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவையில சேர்ந்துடக்கூடாதுன்னு தெளிவா ராமதாச களத்தி விட்டுக்கிட்டு ஜெயலலிதா கிட்டே அனுப்பி விட்டுட்டாரு. அது சான்ஸ் எடுக்க முடியாதுங்க புள்ளியில ராமதாச வீழ்த்தி காட்டுங்கிற என்னோட நகர்வுல அது நடந்தாலும் கூட உண்மையிலே ஜெயலலிதா அன்னைக்கு வந்து தேமுதிக கூட்டணியில சேர்க்க விரும்பல, புரியுதுங்களா? ஆனா சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில சேர்ந்தா நம்ம நாற்பதும் அடிபட்டு போமேங்கிறதுல திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி பாமகவை கலத்தி விட்டுட்டார். இப்பவும் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளிய எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை செக்கா வச்சுட்டார்.
இதில் நீங்கள் சொன்னீங்க யார் யாரை வீழ்த்தி கட்டுறீங்கன்னு. பட்
இன்னொன்னு சொல்றேன், ஜெயலலிதா திருமாவளவனை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கூட்டணியில சேர்க்கறதுக்கே விருப்பப்படலை. நாம ஜெயலலிதா திருமாவளவன் சேர்ந்தாதான் ராமதாச சில தொகுதிகளில் தோற்கடிக்க முடியுங்கிறதுக்காக சண்முகண்டி முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ப்ரோக்ரசிவ் அவுட்லுக்கில் உள்ள ஒரு நண்பர் தினமலர்ல இருந்தார், ஹெட்டிங் அடிச்சாரு, முப்பது தொகுதியில் அதிமுக மூணாவது இடம், விஜயகாந்த் திருமாவளவன் கூட்டணி சேர்ந்தார் அப்படின்னு ஒரு ஹெட்லைன் போட்டாரு. ஜெயலலிதா பதறிட்டு திருமாவளவன் கூட்டணியில சேர்த்தாங்க. அப்ப விஜயகாந்த் வந்து ஜாதி கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா விஜயகாந்தும் திருமாவளவனும் சேர மாட்டாங்கிறதுல ஜெயலலிதா சான்ஸ் எடுக்க முடியாது. இந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதா மிரண்டு போய் திருமாவளவனை கூட்டணியில சேர்த்தாங்க. சோ சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளி அரசியல் அரங்கத்துல மிக முக்கியமான புள்ளி. அண்ணாமலை நகர்வு சீமான என்டிஏ சிஎம் கேண்டிடேட்டா அண்ணாமலை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரா மாட்டாராங்கிறதுல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது. சோ எடப்பாடி மட்டும்தான் only option to B J P இல்ல, இன்னொரு ஆப்ஷனையும் நான் உருவாக்கி தரேங்கிறத அண்ணாமலை முன்னெடுக்கிறார்.
யார் யாரெல்லாம் வீழ்த்தி கட்டி சொல்லியிருக்கீங்க. பட் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு பா வியூ பாயிண்டே நீங்கள் வீழ்த்தி காட்டியிருக்கீங்க. போன வாரம் எட எடப்பாடி அமித்ஷா சந்திச்சது நானே ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், Ravindran Duraisamy தப்பு பண்ணிட்டாரு, ஒரு மிஸ் பண்ண மிஸ்டேக் வந்து என்ன, பாஜக வந்து அதிமுக அழியணும்னு அரசியல் பண்ணான்னு நினைச்சாரு. ஆனா பாஜக அவங்க லாபத்துக்கு அரசியல் பண்ணாங்க, அவங்க லெவன் பர்சன்ட் போட்டு ரீட்டைன் பண்றதுக்கு போனா அதுக்கு அதிமுக தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் போனாங்கன்னு சொன்னேன். ஆனா இந்த வாரம் அப்படியே நேர் கான்ட்ரரியா Ravindran Duraisamy தான் இதற்கு பின்னால எல்லாமே இருக்காரு, இந்த அண்ணாமலை சி சீமான் அந்த மீட்டிங் கலந்து Ravindran Duraisamy தான் எல்லா பின்னாடி எல்லாமே இருக்கான்ற மாதிரி பர்செப்ஷன் உருவாகிடுச்சு. Ravindran Duraisamy நீங்க சொன்னீங்க போன வாரம் கூட எனக்கு நல்லா வாட்ஸ்அப் நீங்க நீங்க மெசேஜ் பண்ணீங்க, you are cock sure Modi will give an offer to to சீமான்னு. நான் என்னங்க இவர் சம்மந்தமாக பேசிட்டு இருக்கிறேன்னு நினைச்சேன். ஆனால் அந்த சைடில் போயிட்டு இருக்கு.
இல்ல, பிஎம்ஓட எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுதான் அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் போட்டார்.
ஸோ ஸோ
அதாவது தன்னிகரல்லா தலைவர்ங்கிற வார்த்தையை சொல்லுவாரா?
ஸோ ஓகே, அப்படி இருக்கும்போது Ravindran Duraisamy அஜெண்டா என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மோடி தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு எம்பி சீட்டு ஜெயிக்கணும், அதுதான் எனக்கு அஜெண்டா.
இருபத்தாறுக்கு என்ன அஜெண்டா?
இருபத்தாறுக்குள்ள அஜெண்டா, அதை நோக்கி இருபத்தி ஒன்பது நகரணுங்கிறது தான் என்னோட agenda. We are pro Modi, not anti Stalin.
Okay sir,
நான் வெளிப்படையா தாங்க சொல்றேன், நாங்க ஆன்டி ஸ்டாலின் கிடையாதுங்க, ப்ரோ மோடிங்க, அவ்வளவுதான். நாங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கோம், எங்க தரம் என்ன, எங்களோட குணாதிசயம் என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதையும் ஓப்பனா சொல்லி தான் நாங்க அடிப்போம்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் நாம் தமிழர் பாஜக கூட்டணி விரும்புறீங்களா இல்லையா?
சார், பிஎம்ஓ எடப்பாடியை நம்புறதை விட சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி அவரை என்டிஏக்குள்ள கொண்டு வந்தா இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு அந்த ஓட்டு நிற்கும். எடப்பாடி பதினஞ்சு கீழே போயிட்டாருன்னா வேற வழி இல்லாம அவரு சேருவார். சோ ஒன் டு ஒன்ல தான் திமுக அணியை தோக்கடிக்க முடியும், ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். அந்த ஒன் டு ஒன் நாளைக்கு மோடிக்கு பாதகமான ஒரு ஒன் டு ஒன்னா இருக்கக்கூடாதுங்கிறதுல என்னோட மூவ்ஸ் தெளிவாகவே இருக்குது. அந்த வகையில எடப்பாடி பழனிசாமியை எம்பவர் பண்ணி விட்டா அவர் இருபது சீட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுவார். அதை தடுக்கணும் நம்பகத்தன்மையற்றவர் எடப்பாடி பழனிசாமிங்கிறது என்னோட எண்ணம். தனிச்சே போட்டிட்டு இருநூற்றி முப்பத்தாறு நிற்கக்கூடிய சீமான் மோடிக்கு ஆஃபரை ஏற்று வந்தாருன்னா கண்டிப்பா அவர் சோனியா காந்தி எம்பவர் பண்ண மாட்டார். சோ அதுல சீமான் எட்டு சதவீதம்னாலும் சோனியா காந்தி விஷயத்துல மோடிக்கு ஒரு நம்பிக்கை உரியவரா இருப்பாரு, ஒரு ஃப்ரெட்டர்னிட்டியோட இருப்பாருன்னு நான் நம்புறேன். அதே வேளையில எடப்பாடி வந்து ஒரு நம்பகத்தன்மையற்றவராட்டு ஒரு சோனியாவுக்கு இருபது சீட்டை தோத்து போனதும் ஆஃபர் கொடுக்கக்கூடியவரா இருப்பார் நம்புறேன். சோ இதுல நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறேன். எட்டு மாசம் இந்த ஃபைட் இருக்குது. சீமான் தனிச்சு போட்டிடுறங்கிறத உறுதியா சொல்லிட்டாரு. Annamalai sorry Edappadi alliance option open பண்ணியிருக்கிறார். இந்த நிலைமைக்குள்ள பல டைம்ஸ்ல இப்ஸ் அண்ட் பட்ஸுக்குள்ள இருந்து நான் ஃபைட் பண்ணணும், அவ்வளவுதான். அதே வேளையில தனியா நின்று சாதிக்க நினைக்கக்கூடிய சீமான நான் காயப்படுத்த விரும்பல.
சார், நீங்க காயப்படுத்த விரும்பணும்னு சொல்றீங்க, அப்ப நீங்க விருப்பம் வரும்னு சொல்றீங்க. அதுதான் பல பேர் ஒரு கிரே ஏரியாவே இருக்கு. ஓகே
அது கிரே ஏரியா தான், நான் மறுக்க வரல.
ஓகே அப்படி இருக்கும்போது are you confident that you will succeed in your agenda?
First Modi ஒரு ஆஃபர் கொடுக்கணும்.
அதுதாங்க, நீங்க கான்ஃபிடண்டா இருக்கீங்க அந்த ஆஃபர் கொடுக்குறாங்க.
Yes, I am confident.
ஆ அதாங்க நீங்க மோடி அதான்
Modi will give the offer. I am cock sure of it. I am confident of it.
இது வந்து இது இது ஏன் சொல்றேன், தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி வரணுன்றதுக்காக ஒரு தரப்பு ஒர்க் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த தரப்ப சசிகலா விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டாங்க, அது வேற. அதுக்காக எல்லாரும் எல்லா காலத்திலையும் ஜெயிக்க முடியும்னா பண்ணக்கூடியவனும் இல்லை. நீங்க ஒரு மேட்டர்ல சொல்லும் போது என் தம்பி வம்சியும் ஜெயிக்கலாம் என்ன, அப்பவும் என் தம்பி என்ன ஜெயித்துட்டான்னு பெருந்தன்மையா சொல்லக்கூடியவன் தான் நான். பட் இந்த விஷயத்துல நான் மோடிக்கு நன்மையை மட்டும் கொண்டு நான் செயல்படுறேன்.
இல்ல
சசிகலா விஷயத்திலையும் மோடிக்கு நன்மையை மட்டும் கொண்டு செயல்படுறேன். My paramount consideration is Modi benefit.
Okay Okay உங்க பாயிண்ட் வரேன்.
Modi knows it.
இப்போ நாம் தமிழர் BJP Alliance ஒருவேளை வரும் வரும் பட்சத்தில் நாம் தமிழர் கூட்டு வந்து இதுவரை எந்த கட்சியோடும் கூட்டணி போனது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கள் ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுமா ஆகாதுன்றது ஒரு அன்சர்டனிட்டி தான். ஆனால் அதிமுக BJP கூட்டணின்றது ப்ரூவ் ஏற்கனவே முப்பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்தானி அந்த வழி அதுதான் பிராக்டிகலா அதானே பாசிபிள்.
நான் அதை மறுக்கிறேன், அதை மறுக்க அதை நான் மறுக்கிறேன். அதிமுக முப்பத்தஞ்சு அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த இது எடுத்த அணிதான். ஆனா அந்த பிளவுக்கு பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எடப்பாடி வராத பிறகு இந்த பதினெட்டு சதவீத ஓட்டும் ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் எதிரான ஓட்டு, ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் எதிரான ஓட்டு, காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிற அந்த எண்ணத்துல ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிரான ஓட்டு, அண்ணாமலை மேல பற்றுதல் கொண்ட வாக்கு, அந்த வாக்கு சீமான் சிஎம்னா டிரான்ஸ்பர் ஆகும். அவங்க சொல்லலைனாலும் அதுல எட்டு பத்து டிரான்ஸ்பர் ஆகும். அவங்க வந்து ஈரோடு கிழக்குல கோட்டை விட்டுட்டாப்புல அண்ணாமலை லீடரா இருக்கக்கூடாதுன்னு பாஜக உள்ள லீடர்ஷிப் இல்லாத வெறும் ஒரு அவங்களுக்கு ஒரு ஸ்டாச்சர் இருக்கு, ஸ்டாச்சர் உள்ள லீடர்ஸ் எல்லாம் அதுல என்டிஏ கண்டஸ்ட் பண்ண விடாம வச்சு ஆறு சதவீதம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் என்டிஏ ஓட்டு சீமானுக்கு போகக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் தனிச்சு நின்னாலும் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இப்போ இதுல வந்து இன்னொரு பெரிய ஒரு டிஸ்கஷன் அண்ணாமலை மாற்றம். என்னதான் நடந்துருக்கு அண்ணாமலை சுத்தி? அண்ணாமலையும் நான் அந்த ரேஸ் இல்லை அப்படின்ற அப்படி அப்போனா அந்த தலைவர் மாற்றத்தை பத்தி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு அவரும் டேரக்டா அட்மிட் பண்றாரு. என்னதான் நடந்துட்டு இருக்கு?
அண்ணாமலை சீமான் சொல்ற மாதிரி தமிழக பாஜகவின் அடையாளம். அண்ணாமலை வர்றதை வர சீமானுக்கு கம்பேரிட்டிவ் ஆட்டே தமிழக பாஜக இல்லை. அண்ணாமலை வந்த முறை தான் கம்பேரிட்டிவ் ஆச்சு. அதை ஈரோடு கிழக்குல கோட்டையை விட்டுருக்காங்க, ஈரோடு கிழக்குல கோட்டை விட்டுருக்காங்க. அதை நான் தெளிவாகவே சொல்றேன். அமித்ஷாவுக்கு தெரியும், மோடிக்கு தெரியும். ஒரு இடத்தேர்ல ஒரு கட்சி கண்டஸ்ட் பண்ணாம போறது எவ்வளவு மைனஸ்ங்கிறது தெரியும்.
சுரேந்திரன்லாம் தொடர்ந்து கண்டஸ்ட் பண்ணி கண்டஸ்ட் பண்ணி தான் பத்தொன்பது சதவீதத்துக்கு அங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் தெலுங்கானா கண்டஸ்ட் பண்ணியிருக்கணும். ஓகே, இந்த கட்டத்துக்குள்ள அண்ணாமலை இருந்தால் அதிமுக கூட்டணி ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லும்போது இருபது சதவீத பலம் நிரூபிக்கப்பட்ட அதிமுகவை BJP என்டிஏக்குள்ள கொண்டு வரணுங்கிற எண்ண ஓட்டம் அமித்ஷாக்கு இருக்குது.
ஓகே, அப்படி இருபது சதவீதம் கொண்டு வரும்போது அப்பனா அண்ணாமலை அந்த அந்த ஒரு பிளான் ஆஃப் திங்ஸ் இருப்பாரா?
அந்த ஸ்கீம் ஆஃப் திங்கில் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இருபது சதவீதங்கிறது வன்னியர் பெல்ட்ல பத்து புள்ளி அஞ்சு கிடைச்சதுதான், இந்த கட்சி விழுந்துடுச்சு, மீண்டும் இவங்களுக்கு உயிர் கொடுத்து பைப்போலரை நம்ம கொண்டு வந்தோம்னா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வளராது. இதுதான் சசிகலா விஷயத்துல என் கருத்தை மோடி ஏற்றுக்கிட்டு ஜெயித்தது. அந்த கருத்தை தான் நாம இப்போ வந்து பைப்போலரை நம்ம பெர்பச்சுவேட் பண்ணிட்டோம்னா பாஜக அவ்வளவுதாங்கிறதான் நம்ம கருத்து.
இல்ல இல்ல நீங்க சஸ் இல்ல சசிகலா எடப்பாடி ஒப்பிட அவங்க அவங்க
இல்ல இல்ல சசிகலா டெமோக்ராட் இல்ல, இவர் டெமோக்ராட் இருபது சதவீத பலத்தை நிரூபிச்சவர்.
பல பலத்தை நிரூபிச்சவங்க. அப்படி இருக்கும்போது அமித்ஷா வந்து அவர் டேர்ம்ஸ்க்கு எடப்பாடி வந்து நல்ல லாபம் தானே?
கண்டிப்பா லாபத்துக்கு தான் ஒவ்வொரு கட்சியும் இருப்பாங்க.
இப்போ நான் இப்போ இப்போ நான் வைக்கிற கருத்து ஒரு ஐம்பது சீட்டு மேலே பாஜக கொடுத்தா நான் கொடுக்கும்போது லாபம் தானே? பாஜக இண்டிவிஜுவல், நான் அந்த என்டிஏ கான்செப்ட் போல இண்டிவிஜுவல் ஐம்பது சீட்டு ஒரு ராஜ்யசபான்னு கொடுத்தா லாபம் தானே
ராஜ்யசபாலாம் பெரிய மேட்டர் இல்ல உங்களுக்கு. ஆஹ் கூட இருக்கவங்களையும் சேர்த்துக்கிட்டு பலத்துக்கு தக்கன சீட்டு வந்தா லாபம்னு நினைப்பாங்க.
சார்? கூட இருக்கிறவங்க சேர்த்துட்டு அது நீங்க பாக்கி அதிமுக கட்சியில யாரை சேர்க்க சேர்க்கணும்னு எப்படி பாஜக டேர்ம்ஸ் கிரியேட் பண்ண முடியும்?
முடியாது. புரியுது புரியுது.
அமமுக கூட்டணியே சேர்த்துக்கலாம், அது ஒரு
இது ஒரு கிரே ஏரியாவா இருக்குது வம்சி. இதுல நீங்க ஒரு கருத்தை சொல்றீங்க, எல்லா கட்சியும் லாபத்துக்கு தான் இருக்குது, லாபம் வந்தா எல்லாத்துக்கும் ஓகே தான். So take it or leave it ஆஃபரை எடப்பாடி கொடுக்க முடியாது. அதுக்கு தான் சீமான் ப்ரொஜெக்ஷனை அண்ணாமலை எடுக்கிறாரு with the concurrence of P M O.
Okay.
மோடியோட கன்கரன்ஸ்ல தான் அண்ணாமலை சீமான பேசுறாரு.
அசியூம் அஸ் நோ இதுல என்னன்னா இல்ல இல்ல புரியுது புரியுது புரியுது
நான் திருப்பி தெளிவா சொல்றேன், சசிகலாவை அடிச்சு காட்டணுங்கிறத சொல்றேன், மோடிக்கு கன்கரன்ஸ் இல்லாம சீமான பேசல.
இல்ல புரியுது. அப்படியே அந்த ஆஃபர் இது வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு ட்ராஜன் ஹார்ஸ் மாதிரி போற போறாரு. அப்படி அவங்க ஆஃபர் எடுக்கும் பட்சத்தில் எடப்பாடி அப்படி எடப்பாடி இதை ஆஃபர் கொடுக்கும் பட்சத்தில் அண்ணாமலையோட ஃபியூச்சரே கேள்விக்குறியாகும்ல.
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது தன்னுடைய ஃபியூச்சரே பணையாச்சுன்னு போறாரு.
சீமான என்டிஏக்குள்ள சிஎம் கேண்டிடேட்டா கொண்டு வந்தா அண்ணாமலை அண்ணாமலைக்கு திட்டம் எல்லாமே சக்சஸ் ஆகும்.
ஓகே, அது அது ஹிட் அதான் ஆமா, அப்படி கொண்டு வராத பட்சத்தில் இங்க இங்க ஒண்ணுமில்லாம் போயிடுவார் அண்ணாமலை.
அதுதான் மைண்ட் கேம். அப்ப எப்படி எப்படி இருக்கு? BJP இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ஒண்ணு, அண்ணாமலைக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் ஒண்ணு ஒண்ணு. சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி BJP இன்ட்ரெஸ்ட் அண்ணாமலை காப்பாத்தணும்னு நினைக்கிறதுக்கு மோடிக்கு ஆசீர்வாதம் இருக்குது.
ம்
இந்த இடம் தான் அண்ணாமலையை காப்பாற்றக்கூடிய இடம். அல்லது இருபது சதவீத வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி முக்கியமா அண்ணாமலை முக்கியமானா எடப்பாடி பழனிசாமி டீசென்டான சீட்டை தந்தா எடப்பாடி பழனிசாமி தான் முக்கியம்ட்டு போயிருவாங்க. டீசென்டான சீட்டை தந்தா
அதான் நான் சொல்றேன். இப்ப எடப்பாடி டீசெண்டா சீட் சீட் கொடுக்கும் பட்சத்தில் அண்ணாமலை தள்ளி வைக்க இந்த தயங்காது.
அதுதான் இவர் சீட்டை கொடுப்பாரா மாட்டாங்கிற கேள்விக்குறி. உன் சீட்டு இல்லைன்னா நாங்க பைப்போலர் அடிக்கிறதுக்கு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு நாங்க தயார் தயார் பண்ணுவோம்ங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் மோடிக்கு ஆசீர்வாதத்தோட அண்ணாமலை செய்யறாரு. தன்னிகர் இல்லாத தலைவர்கள்லாம் சீமான அண்ணாமலை மோடியோட சாங்ஷன் இல்லாம பேசிட முடியாது, இண்டிகேஷன் இல்லாம பேசிட முடியாது.
இவன் மோடி சொல்லி தான் அண்ணாமலை பேசுறேன்னு சொல்றீங்க.
Indication, P M O indication.
indication, Okay
கடைசியா அமித்ஷா வந்து சசிகலாவை சேர்க்கணும்னாரு. அந்த ஹீட் ஆஃப் the இதுலயும் சசிகலா மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்க்குள்ள வர முடியாதுன்னு ஆணித்தரமா சொன்னேன். ஏன்னா பிஎம்ஓல இண்டிகேஷன் எனக்கு கிடைச்சது, அதுல ஜெயித்தேன். இதுலயும் அண்ணாமலை தலைவர் போஸ்ட் இதுல வந்து என்னால முழுமையா சொல்ல முடியல. நான் கண்டினியூ பண்ணணும்னு ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறேன். பட் என்ன ரிசல்ட் வருங்கிறது என்னால சொல்ல முடியல. பட் யார் சிஎம் கேண்டிடேட்டுங்கிறதுல அண்ணாமலையை வந்து சீமான ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு பிஎம்ஓட இண்டிகேஷன் இருக்கு. ஸோ அது இருக்கிறதுனால அண்ணாமலை மோடிக்கு குட் புக்கில் தான் இருக்கிறார்.
ஓகே, இது சொல்லுங்க. ஓகே சொல்லுங்க. அசியூமிங் சப்போஸ் அந்த ஆஃபர் வராமலே இப்போ அடுத்த வாரமே இப்போ அண்ணாமலை மாற்றப்பட்டினாருன்னா பாஜக லாபமா நஷ்டமா?
அண்ணாமலை மாற்றப்படுறது பாஜகவுக்கு நஷ்டங்கிறதான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ணாமலை மாற்றப்பட்டா அது தலையில்லாத முண்டம் பாஜகங்கிறதான் என்னோட ஃபைட்டா இருக்கு.
அந்த ஆஃபர் வந்து ஆஃபர் ஒன்று ஒரு நல்ல ஆஃபர் வந்துட்டா
அரசியல்ல லாபம் தான் குறி, அதை நான் மறுக்க வரல. ஐயா மூப்பனார் இருபது சதவீத வாக்கு எடுத்தாரு. இருபது சதவீத வாக்கு ஐயா எடுத்ததுக்காக இருபத்தொன்பது சீட்டு கொடுத்து ஜெயலலிதா அம்மையார் பதினோரு சீட்ல நின்னாங்க. வாழப்பாடியை தலைவராக போட்டாங்க. ஸோ லாபம் தான் குறி தேசிய கட்சிகளுக்கு. அப்போ அண்ணாமலைங்கிற ஒரு ஒரு பவர்ஃபுல் பர்சன் அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னா அதுக்குள்ள லாபம் அவங்களுக்கு கேரண்டி ஆகணும்னு நினைப்பாங்க. அண்ணாமலை இதுல வந்து எடப்பாடி கிட்ட அலர்ட்டா இருக்கணுங்கிறதுக்காக சீமான் ஆப்ஷனை வித் கன்கரன்ஸ் ஆஃப் பிஎம்ஓ பண்ணிட்டு இருக்கிறார்.
சரி சார், ஓகே, பார்ப்போம். இந்த அரசியல்ன்றது வரும் வாரத்துல எப்படி பார்ப்போம் போகுதுன்னு வார வாரம் மாறிட்டு இருக்கு.
இல்ல லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் பீப்புள் தலைவருடைய விஷயம். நம்மளே சின்ன வயசுல எவ்வளவு பெரிய அரசியல் மாற்றங்களை நாம பண்ணியிருக்கிறோம். இப்பவும் அண்ணாமலையை ப்ரொடெக்ட் பண்ணுங்க நம்ம ஃபைட் பண்றோம். ரிசல்ட் எப்படி இருந்தாலும் we are fighter.
But பட் இது
Annamalai தான் தமிழக BJP யின் முகம்ங்கிறத நம்ம ஃபைட் பண்ணிட்டோம்.
தமிழ்நாட்டில் வந்து அதிமுக பாஜக நாம் தமிழர் கூட்டணி வந்து திமுக வீழ்த்தலாமா?
வாய்ப்பு இல்லை. சீமான் வந்து தீய சக்தி எடப்பாடின்னு சொல்லிட்டாரு. தீய சக்தி ஒரு தீய சக்தி இன்னொரு தீய சக்தி மாற்றலன்னு பைபிள்ல இருந்து உதாரணத்தை சொல்றாரு, குரான்ல இருந்து உதாரணத்தை சொல்றாரு. எனக்கு சீமான தெரியுங்கிற லெவல்ல நான் சொல்றேன். பிரபாகர மகன் என் கொள்கையில உறுதியா இருப்பான்னு நிற்பாரே தவிர எடப்பாடிக்கெல்லாம் சப்பார்டினேட்டா போக மாட்டாரு. எடப்பாடியை பலகீனப்படுத்தி வளர முடியும் நம்பிக்கையில இருக்கிறாரு. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல எடப்பாடி கோட்டை விட்டுட்டு தன்னோட வளர்ச்சியை தன்னிட்ட கொடுத்துட்டாருன்னு சீமான் நம்புறாரு.
சரி, ஓகே சார், பார்க்கலாம் அடுத்த ஒரு வாரம் எப்படி பாலிடிக்ஸ் போகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அரசியல் அறிவு மட்டும் இல்லை, பேக்ரவுண்ட்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத வச்சு நான் நான் சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு BJP ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன்ல தமிழ்நாட்டில் இருக்காங்க. பவர்ஃபுல் இன் டேர்ம்ஸ் அவங்களோட பார்கெனிங் பவர்ஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவங்களுக்கு அதிமுக இல்லைன்னா நாம் தமிழர் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் உருவாகி இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த பொசிஷன்ல பாஜக இருக்குன்னா அதுக்கு பலர் அதோட அதுக்கு அவங்க பாஜக இன்புட்ஸ் கொடுத்து அவங்க பாலிடிக்ஸ் கரெக்டாக பண்ண வச்சிருக்காங்க. அது முக்கியமான நபர் வந்து நீங்க தான். ஏன்னா நீங்க வந்து லாஸ்ட் ஒரு ஒன் இயரா பலரை சந்திச்சு நீங்க இந்த ஐடியாஸை, உங்க ஐடியாஸ், உங்களோட ஆலோசனைகளை சொல்லியிருக்கீங்க. பல தலைவர்களை சந்திச்சு சொல்லியிருக்கீங்க. அதன் விளைவாக தான் இன்னைக்கு வந்து BJP வந்து பவர் பாலிடிக்ஸ்ல தமிழ்நாட்டில் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. அதிமுக கிட்ட மிரட்டி அவங்க பணி வைக்கிற பொசிஷன்ல அவங்க இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நாம் தமிழர் கூட்டணி கூட அவங்களுக்கு நல்லா பிரகாசமா வாய்ப்பு இருக்கு. உங்க உங்க நிச்சயமா பாஜகவினர் உங்களோட கான்ட்ரிபியூஷனை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்குன்னு நான் நினைக்கிறேன். Thank you sir.
நன்றி வம்சி. மோடிக்காக நம்ம கடமை.